ஹலோ நண்பா, welcome to our channel Mobile Iyal. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆயிரக்கணக்கான வீடியோ சஜஷன்ஸ்க்கு மத்தியில் இந்த வீடியோ கிளிக் பண்ணி வந்திருக்க உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். ஓகே நண்பா, இந்த வீடியோவில் நாம இருபத்தி ரெண்டாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட சூப்பரான கேமிங் மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு தரமான கேமிங் மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலோ, இல்லை ஒரு ஆல்ரவுண்டர் கேமிங் மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலோ, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய மொபைல்ஸோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, எது எதுக்காக நல்லாயிருக்கும், எது எதுக்காக நல்லா இருக்காது போன்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் சேர்த்து பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்த்துடலாம்.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கர் நம்ம கிவ்வேல தரப்போகிறோம். அந்த கிவ்வேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸ் போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்க நண்பா.
நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான். இந்த மொபைலை நமக்கு ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் விக்டஸ் டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். Punch hole design and in display finger print சென்சரோடு வருது. டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது six point six seven inches one point five K resolution கொண்ட கர்வ்டு ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. டால்பி விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது. மூவாயிரம் பீக் பிரைட்னஸும் இருக்குது. ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போக்கோன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ண வேண்டியது. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் friends. And Dimensity seven three double zero ultra என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. U F S two point two storage type and L P D D R four X RAM type கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது ஆவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது five thousand five hundred m A h battery, forty four watt fast charging support கொடுத்துருக்காங்க. அண்ட் கேமராஸ்னு வரும்போது fifty plus eight plus two hundred triple camera setup கொடுத்துருக்காங்க நண்பா. ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட சோனி எல்ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஐஎஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான video footages and better night photography நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. Twenty mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கலாமா? இங்கே ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது. But three point five mm audio jack and S D card support இங்கே இல்லை நண்பா. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை base ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா. ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. டிசைன் ஆகட்டும், ப்ரொடெக்ஷன் கொரில்லா கிளாஸ் விக்டஸ் டூவாக இருக்கட்டும், and camera, performance, battery, display அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோவோட ட்ரஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா after வாட்சிங் full review video you can purchase Poco X seven நண்பா.
ஓகே நண்பா, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile Nothing Phone two A தான். இந்த மொபைலோட லான்ச் பொறுத்த வரைக்கும் மார்ச் ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் ஃபைவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சுவல் டிசைன் தான். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேன்னு வரும்போது six point seven inches AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. Thousand three hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல் ஹெச்டி பேனல் தான் இது. ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் கர்வ் டிஸ்பிளே இல்லை. ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவில் நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓஐஎஸ் இருக்கிறதால ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபியும் நம்ம எதிர்பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே ஃபோர் கே கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும், பட் கொடுக்கல. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. மீடியா டெக்கோட Dimensity seven two double zero pro என்ற ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது நண்பா. அண்டு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது. அண்டு மூணு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட், நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா நத்திங் சொல்லியிருந்தாங்க. And five thousand m A h battery, forty five watt fast charging வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. பட் சார்ஜர் பாக்ஸில் வராது, தனியாக வாங்குறதா இருந்தால் ரெண்டாயிரத்துக்கும் மேலேயே போகுது. இந்த மாதிரி நம்ம ரேங்க் லிஸ்ட்டில் இங்கே ஃபீச்சர் பண்ணுறதுக்காகவே இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு ஒரு டவுட் வருது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளிஃப் லைட்டுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிளிஃப் லைட் ஒரு யூனிக்கான செல்லிங் பாயிண்ட் நத்திங் ஃபோனை பொறுத்த வரைக்கும். அண்ட் எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க நண்பா. பட் இப்போது இருபதாயிரம் சம்திங்கில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ என்ன ப்ரைஸிங்கன்றதை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் நண்பா. ஓகே, இதனோட பாசிட்டிவ்ஸ் நத்திங்கோட டிசைனை சொல்லலாம். நத்திங்கோட யூஐ எல்லாத்தாலையும் பாராட்டப்படுது. ஸோ க்ளீனான யூஐ வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் மற்றபடி டிஸ்பிளே, கேமராஸ், பர்ஃபார்மன்ஸ், பேட்டரின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜரை தரதில்லை. அண்ட் மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸாக நான் எதையும் பார்க்கல. கேமர்ஸ், ஹார்ட் கோர் கேமர்ஸ் மட்டும் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு ஓகேன்ற லெவலில் தான் இருக்குது. அண்ட் நண்பா, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூ யாராவது ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதையும் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z nine S Pro தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven seven inches full H D plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. Four thousand five hundred nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே ஐக்கோ இங்கே கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. பிரைமரி கேமராவில் நமக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து சோனியோட சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. Sony I M X eight eight two என்ற சென்சர். அண்டு இமேஜோட அவுட்புட், வீடியோட அவுட்புட் எல்லாமே நல்லா இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். And sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதனோட அவுட்புட்டும் நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். Four K video thirty F P S back camera use பண்ணியும், ten eighty p video thirty F P S selfie camera use பண்ணியும் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Snapdragon seven gen three என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எட்டு லட்சம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருந்தது கிட்டத்தட்ட.
எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரதா ஐக்கூன்றது கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் மட்டும் தான் இங்கே எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ். மற்றபடி three point five mm audio jack, S D card support இங்கே இல்லை. Eight G B one twenty eight G B நெட்டை தான் பேஸ் ஆப்ஷனாக கொடுத்துருந்தாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. லான்ச் ஆஃபர்லாம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துட்டு இந்த மொபைலை வாங்கலாமா வேணாமா நீங்கள் முடிவு பண்ணலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் நான் பார்த்த வரைக்கும் செல்ஃபி கேமராவில் வீடியோ அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை. Because ஷேக்கினஸ்ன்றது இருந்தது நான் நோட்டீஸ் பண்ணுற வகையில். ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேனா இதனோட ஃபுல் ரிவ்யூ நீங்கள் செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். Because அப்டேட்டில் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் ஆகுது, as well as டிஸ்க்ரீ டிக்ரீஸ் ஆகும் ஆகுது. ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நண்பா, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile OnePlus Nord C E four தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. தௌசண்ட் ஹண்ட்ரட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. கேமராஸ்னு வரையில் fifty plus eight hundred dual camera setup தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, சோனியோட LYT six hundred என்ற ஒரு சூப்பரான சென்சர், ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் இருக்குது. ஸோ ஸ்டேபிளான video footages and better night ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கணும். Sixteen mega pixel selfie camera இருக்குது நண்பா. இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். ரியர் சைடில் இருக்க பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Snapdragon seven gen three என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. அண்டு ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட், மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்சும் தருவோம்னு சொல்லிட்டு ஒன் ப்ளஸ் சொல்லியிருந்தாங்க. எட்டரை லட்சம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ன்றது வந்தது ஒரு நல்ல ஸ்கோர்னே சொல்லலாம் இந்த பட்ஜெட்டுக்கு. Five thousand five hundred m A h battery, hundred watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லா இருக்குது. Hybrid S D slot and stereo speakers நமக்கு கொடுத்துருக்காங்க. But three point five mm audio jack மட்டும் இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போது ஆஃபரில் என்ன ப்ரைஸிங் போயிட்டுருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்னு வரும்பொழுது இந்த மொபைலில் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி, சார்ஜிங்னு சொல்லிட்டு. நெகட்டிவ் பாயிண்ட் கொஞ்சம் பழைய மொபைல் அண்ட் லைன் இஷ்யூஸ் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையில்லை. ஒன் ப்ளஸ் அவங்க தரவுலேருந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதா ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco X six Pro தான். இந்த மொபைலை நமக்கு ஜனவரி லெவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லான்ச் பண்ணாங்க. ரொம்ப பழைய மொபைல் தான். அண்டு கொரில்லா கிளாஸ் ஃபைவால் ஃப்ரண்ட்டில் ப்ரொடக்ட் பண்ணியிருந்தாங்க. Punch hole design, in display finger print சென்சாரும் கொடுத்துருந்தாங்க. Six point six seven inches one twenty hertz P OLED panel கொடுத்துருந்தாங்க. ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் ஆயிரத்தி எட்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருந்தாங்க. ஃப்ளாட் டிஸ்பிளே தான், மற்றபடி ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான். Sixty four plus eight plus two hundred triple camera setup வந்திருக்காங்க. Sixty four mega pixel primary கேமராவில் ஓஐஎஸும் கொடுத்துருந்தாங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருந்தாங்க. அதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும்.
இங்கே மெயின் ஹைலைட்டான விஷயம் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Dimensity eight three double zero ultra என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்க. மூணு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தாங்க. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருந்தாங்க நண்பா. அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தேழு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே இங்கே நல்லா தான் இருந்தது. ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்னு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருந்தாங்க. எட்டு ஜிபி அறுநூற்றம்பத்தாறு ஜிபி வேரியண்ட்டை பேஸ் ஆப்ஷனாக கொடுத்துருந்தாங்க. இருபத்தி அஞ்சாயிரம் சம்திங்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்க நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது one million forty one lakhs பக்கம் வாங்கியிருந்தது. ஸோ ஒரு தரமான அன்டுடு ஸ்கோர்ஸ் தான். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அஃப்கோர்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். அண்ட் சார்ஜிங்கும் சொல்லலாம், டிஸ்பிளேவும் சொல்லலாம். கேமராஸ் அந்த அளவுக்கு பாசிட்டிவாக சொல்ல முடியல, பட் நல்லா தான் இருந்தது. நெகட்டிவ் பாயிண்ட்டும் இது தான். இப்போ கேமராஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் ஒரு சூப்பரான மொபைலாக இருந்திருக்கும். பட் கேமரா ஓகே ஓகே லெவலில் தான் இருந்தது. இந்த pros and cons okay. Poco மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது, பட்ஜெட் செட் ஆகுது, ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching six hundred videos in one month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம். எத்தனை video six hundred likes one மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.